இன்றைய ராசிபலன் மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே எடுத்த காரியம் அனுகூலமாக முடியும் உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் புதிய முயற்சி சாதகமாகும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் ரிஷபம் ராசி பலன் ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும் தாய்வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பிள்ளைகளை அனுசரித்துச் செல்லவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சினை ஏற்படக்கூடும் விற்பனையும் சுமாராகத்தான் இருக்கும் இன்றி விநாயகரை வழிபட மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும் மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்க்கவும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே அனுகூலமான நாளாக இருக்கும் நூற் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படும் வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஆனால் சக வியாபாரிகளால் பிரச்சனை ஏற்படும் மகாலட்சுமியை வழிபட நல்ல திருப்பம் ஏற்படும் மிருகு சிறுடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் சில சங்கடங்கள் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் கடகம் ராசி பலன் ராசி அன்பர்களே எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது மற்றவர்களால் மறைமுகத் தொல்லைகள் ஏற்படக்கூடும் குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தால் ஒருமுறைக்கு பலமுறை பல முறை யோசித்து எடுப்பது நல்லது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் வேங்கடேச பெருமாளை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் சில பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள் உறவினர்கள் உதவியுடன் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் பழைய கடன் ஒன்றை திருப்பித் தரும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும் இன்று முருகப்பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களே இன்று சாதிக்கும் நாளாக அமையும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள் அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள் இன்று அம்பிகையை வழிபட காரிய தடைகள் விலகும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளலாம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படும் துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளைத் தவிர்க்கவும் தாய் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு உங்கள் மன அமைதியை பாதிக்க வாய்ப்பு உள்ளது என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்று மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுபச்செய்தி கிடைக்கக்கூடும் சுமாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாகும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும் சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் விநாயகரை வழிபடுவது நலம் தரும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் ஆதாயம் உண்டாகும் கேத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பக் கிடைக்கக்கூடும் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே சாதிக்கும் நாளாக அமையும் வாழ்க்கைத் துணை மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் நண்பர்களைத் தொடர்பு கொண்டு பேசி மகிழ்வீர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் சக வியாபாரிகளால் அனுகூலமாகும் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் கூடும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் செலவுகள் ஏற்படும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமை அவசியம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளைத் தவிர்க்கவும் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால் உடனே சரியாகிவிடும் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் குடும்பப் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அலைய வேண்டி வரும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் பைரவரை வழிபட இடையூறுகள் அகலம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் ஆதாயம் கிடைக்கும் திருமோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் முடிவதில் தடே தாமதம் ஏற்படும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் செலவுகள் அதிகரிப்பதால் கையிருப்பு குறையும் குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் முக்கிய முடிவு எடுப்பதில் பொறுமை அவசியம் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் விற்பனை அதிகரிக்கும் இன்று அம்பிகை வழிபாடு நன்று அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் பணவரவு கிடைக்கக்கூடும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கைத் துணை உறவினர்களால் ஆதாயம் பெறுவீர்கள் கூரத்தாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் வயிறு தொடர்பான பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று நரசம்மரை வழிபட நலன்கள் அதிகரிக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தியுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும்